Spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணனின் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து 11 கரணங்கள் இருக்குது. பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சகுணம்னு சொல்லிட்டு ஒரு 11 கரணங்கள் இருக்குது. இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த முதல் 7 கரணங்களை வர சரம் என்றும், அடுத்து வரக்கூடிய ஒரு 4 கரணங்கள் வந்து ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வதுண்டு. சரி, இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த 11 கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணாதிபதி யோக பலன்களை தருவாரா, தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா, அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார், சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை, அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பண்ண வைக்கணும் நம்ம. சரிங்களா? எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார், அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க. ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். சப்போஸ் வந்து அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பண்ணாலும் வந்து எந்த வித நன்மையுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது. இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே. அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க. மேசராசி ஃபுல்லும் இருக்கும், விருச்சிகம் ஃபுல்லும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும், கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும், இணைந்த கிரகங்கள் இருக்கும், பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்கும், இப்படி பல இடங்கள்ல இருக்குது. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க, இதில் வந்து இந்த இடத்துல யோக பலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது. அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள், உயரங்கள் என்பது ஏற்படும். சரிங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 11 கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பகுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்க்கலாமா? ஓகே ஜி, பார்க்கலாம். நேயர்களே, நாம் இப்பொழுது பாலவ கரணத்தை பற்றி இதுவரை வெளிவராத பல அரிய விஷயங்களை வந்து பார்க்கலாம் நம்ம.
இப்போ பாலவ கரணத்தினுடைய மூன்று நிலைகளாக நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். முதல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து குணங்களை வந்து எப்படி வந்து தீர்மானிப்பது, அடுத்தது பலன்களை வந்து எப்படி தீர்மானிப்பது, அதற்கு அடுத்தபடியாக பரிகாரங்களை வந்து எப்படி செய்து அல்லது வந்து வழிபாடுகளை எப்படி செய்து நம்ம அந்த யோகத்தை வந்து அதிகப்படுத்திக் கொள்வது என்ற கோணத்தில் வந்து மூன்று விதமாக நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்ம பாலவ கரணம், கரணங்களில் வந்து மொத்தம் 11 கரணங்கள் இருக்குது. பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சுகணம், இப்படி 11 கரணங்கள் இருக்குது. இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதர்களாக இருந்தாலும் இந்த 11 கரணத்தில் ஏதோ ஒரு கரணத்தில் தான் வந்து பிறந்திருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து நம்ம இதில் என்ன பண்ண வரோம் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலவ கரணத்தை பற்றிய நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த இரண்டாவது கரணம், இந்த பாலவ கரணத்தினுடைய இதில் வந்து பிறந்தவர்களுடைய குணத்தை வந்து எப்படி தீர்மானிப்பது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பாலவ கரணத்திற்கு உண்டான கரண அதிபதி, அதாவது அந்த வீட்டுக்கு உண்டான அந்த கரணத்துக்கு உண்டான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். இப்போ அடுத்தது அந்த பாலவ கரணத்திற்கு உண்டான சின்னம், விலங்கு அப்படின்னு எது பார்த்தீங்கன்னாக்க புலி. அப்போ இதை வைத்து குணங்கள் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. இப்போ புலி அப்படின்னாக்கா என்ன வரும் நம்மளுக்கு? புலியை பற்றி நம்மளுக்கு வந்து என்ன தெரியும்? புலி அப்படிங்கிறது ஒரு ரொம்ப வந்து ஒரு பலசாலியான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பலமான ஒரு மிருகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தது அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமானது, கோபமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பதுங்கி பாயும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயம். இப்போ அடுத்தது பார்த்திங்கனாக்கா அப்படியே ராகு என்ற கிரகத்தினுடைய கேரக்டருக்கு வந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ராகு பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குணநலங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஒரு விவரமாக இருப்பாங்க, வேகமாக இருப்பாங்க. அதே போல் அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உஷாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் நம்ம. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானுடைய குணங்கள். இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து இணைக்கும் போது என்ன தெரியும் அப்படின்னா, ஓ அப்போ பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் வந்து ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்களாட்டுக்குது, ரொம்ப வேகமாக இருப்பாங்களாட்டுக்குது, ரொம்ப விபரமாக இருப்பாங்களாட்டுக்குது, உஷாராக இருப்பாங்களாட்டுக்குது அப்படின்லாம் நம்மளுக்கு வந்து தோணும். நிறைய புத்தகங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பலன்கள் வந்து எழுதியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பொதுவான ஒரு பலன் தான். இது இந்த ராகு பகவான் எந்த வீட்டில் இருக்கார், என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், அதை பொறுத்து பலன்கள் வந்து மாறிவிடும், அந்த குணங்கள் என்பது மாறிவிடும்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க, நீங்கள் பாலவ கரணத்தில் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய கரணாதிபதி ராகு பகவான் ஒரு புனர்பூச நட்சத்திரத்திலேயோ விசாகா நட்சத்திரத்திலேயோ அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்திலேயோ அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி கேரக்டர்லாம் இவருக்கு வந்து பொருந்துமா அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பொருந்தாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு பகவானுடைய கேரக்டர் வந்து ஒரு வித வேகம், ஒரு வித கோபம், ஒரு வித சுதாரிப்புத்தன்மை, விவரத்தன்மை அப்படிலாம் வந்து இருந்தால் கூட அவர் அமர்ந்த நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரமாக வந்து குருவினுடைய நட்சத்திரத்தில் வந்து அவர் அமர்ந்திருந்தனால அந்த குருவினுடைய கேரக்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரதிபலிக்கும். அப்போ குருவினுடைய குணநலன்கள் என்ன? சாந்தமாக இருப்பது, எல்லோரிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெயரை வந்து வாங்குவது, ஆன்மீகங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபாடுகள் வந்து கொடுப்பது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய காரத்துவங்கள். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி அமைப்பு உடைய ஒரு பாலவ கரணத்தில் பிறந்த ஒரு நபர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னாக்க பார்த்திங்கன்னா அப்படி சாந்தமாக இருப்பார். யார்கிட்டையும் எந்த வித கெட்ட பேரும் வாங்கிக்க மாட்டார். தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பாப்புல. ஆன்மீகத்தில் வந்து அதிக ஈடுபாடுகள் வந்து இருக்கும். இப்படி கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ராசிக்கு தகுந்த மாதிரி பலன்கள் என்பது மாறும், குணநலன்கள் என்பது மாறும். இப்போ அடுத்தபடியாக நம்ம வந்து பார்க்கும்போது பலன்களை எப்படி வந்து தீர்மானிக்கணும் அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க என்னென்னா கரணாதிபதி அப்படின்னாலே வந்து யோக பலனை கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு. கரண அதிபதியாக இருந்தாலும் அவர் அமர்ந்த வீடு, அமர்ந்த நட்சத்திரத்தை பொறுத்து தான் யோக பலனோ அல்லது கெடுபலனையோ வந்து வெளிப்படுத்துவார். இரண்டு நிலை பலன்களையுமே கரணநாதன் வந்து வெளிப்படுத்துவார். ஒன்றும் இல்லை, நீங்கள் சிம்பிளாக பாருங்கள். ராகு பகவான் வந்து பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கரணாதிபதியாக வர்றாரு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ராகுனுடைய காரத்துவ தொழில்கள் அப்படின்னு எடுக்கும்போது மெக்கானிக்கல் லைன் எல்லாமே அதுதான், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது அதே தான், ராகு பகவானுடைய காரக தொழில் தான், ஏர்வே சம்மந்தப்பட்டதெல்லாம் அதே தான், ஃபைனான்ஸ் துறை ராகு பகவான் தான், மீடியா துறை வந்து ராகு பகவான், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் தான். இதில் எத்தனை நபர்கள் வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து தொழிலாக பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாருமே கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு வெளிநாடு போயிட்டு பாலவ கரணத்தில் பிறந்து வெளிநாடுக்கு சென்று விட்டு ஏன்டா இந்த வெளிநாட்டுக்கு வந்தோம், ஏன் இந்த சாஃப்ட்வேர் லைனுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போகிறவங்க எத்தனை பேர், எத்தனை ஜாதகங்கள் நான் காட்டுங்களா நாங்கள்? அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அந்த கரணத்தினுடைய காரக தொழில் தான் நம்ம வந்து இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம் நம்ம. ஆனால் அது அவருக்கு நிறைவாக அமையுமா, குறைவாக இருக்குமா, பல பிரச்சனைகளை வெளிப்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகர் பிறந்த நித்திய நாமயோகம், அடுத்தது வந்து திதின்னு ஒன்று இருக்குது, அவருடைய லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது, அதற்கு எந்த இடத்துல அமர்ந்திருக்காருன்னு இருக்குது, அந்த ஜாதகருக்கு பாதகாதிபதினு இருக்காங்க, மாரகாதிபதினு இருக்காங்க. இப்படி இதையெல்லாம் பொறுத்து அந்த பலன்கள் என்பது மாறுபட்டு விடும். சரிங்களா? இப்போ உதாரணத்திற்கு இதே ராகு பகவான் உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ நீங்கள் பிறந்தது சூலம் வரியான் வைத்திருதி நாமயோகனா அப்படியே யோக பலன்கள் வந்து நடைமுறைக்கு வரும். ஏன்? சூலம் வரியான் வைத்திருதி நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு குரு வந்து யோகி, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி என்பது யோக நட்சத்திரம், தனுசு மற்றும் மீனம் என்பது யோக வீடு. இந்த மாதிரி தன்மையில் இருக்கிறனால கரணாதிபதி வந்து அந்த ராகு பகவான் அந்த யோக நட்சத்திரத்தில் இருக்கிறனால யோக பலனை வந்து கொடுத்துருவார். இப்போ இதே நீங்கள் வந்து ஒரு சௌபாகிய நாமயோகம், வியாகாத நாமயோகம், சாத்திய நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த குரு பகவான் அவர்களுக்கு வந்து அவயோகமாக வருவார். இந்த புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி என்பது நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவயோக நட்சத்திரமாக வரும். தனுசு மீனம் என்பது அவயோக வீடை வந்து அமைந்துவிடும். இப்போ இவருக்கு கரணாதிபதி யோக பலனை தருவாரானா டெஃபினட்டாக தர முடியாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பல காரணங்கள் வந்து இருக்குது. ஒரு கரணாதிபதி யோக பலனை தராமல் கெடுபலனை வந்து தருவதற்கு பல காரணங்கள் இருக்குது. பாலவ கரணத்தில் பிறந்து வெளிநாட்டுக்கு சென்று பிரச்சனை அனுபவிப்பவர்கள் எத்தனை பேர், வெளிநாட்டுக்காக முயற்சிகள் செய்து கடைசி வரைக்கும் காரிய சித்தியே இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கீங்க எத்தனை பேர். அப்போ அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அப்போ இப்படிலாம் இருக்கிறப்ப வழிபாடுகள்னு ஒரு விஷயத்தை வந்து வரும்போது நீங்கள் வந்து பாலவ கரணத்தில் பிறந்திருக்கீங்க, பாலவ கரணத்திற்கு உண்டான விலங்கு வந்து புலி. அப்போ வந்து பாலவ கரணத்திற்கு உண்டான தெய்வம் வந்து சபரிமலை ஐயப்பன்.
அப்படின்னு சொல்லி தேர்வு செய்து வழிபாடுகளை வந்து நம்ம வந்து செய்தால் இது வந்து பலன்களை வந்து எல்லாருக்கும் தருமா அப்படின்னா எல்லாருக்கும் நிச்சயமாக யோக பலனை வந்து தராது. என்ன காரணம் அப்படின்னா, பலன்கள் எடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் பலன்கள் வந்து மாறுகிறது. அவர்களுடைய நிற்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி, சேர்ந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி, நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, லக்னத்துக்கு தகுந்த மாதிரி, ராசிக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மாறி விடுகிறது. பரிகாரங்கள் மட்டும், வழிபாடுகள் மட்டும் எல்லாருக்கும் ஒன்றே. இது எப்படி வேலை பார்க்கும்? புரியுதுங்களா? சரி, அடுத்தது இந்த கரணங்களுக்கு உண்டான கோவில்களை எல்லாம் வந்து யார் கொடுத்தது? எந்த மூல நூல்கள் இதுக்கு வந்து இருக்குது? நூல்களே வந்து இதுக்கு வந்து கிடையவே கிடையாது. கரணங்களுக்கு உண்டான கரண அதிபதி அந்த கிரகம் என்பதை சித்தர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது அதற்கு உண்டான விலங்கு இதுதான் அப்படிங்கிறதையும் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த கரணத்திற்கு இந்த கோவில் தான் வந்து இந்த சபரிமலை, பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு சபரிமலை தான் வந்து வழிபாட்டுக்குரிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து கொடுக்கவே கிடையாது. அது சம்பந்தமான ஒரு நூல் வந்து கிடையவே கிடையாது. சக காலத்தில் வாழக்கூடிய நபர்களால் ஒரு பாடத்திட்டத்தை வந்து உருவாக்கி அதற்கு சில ஆலயங்களை வந்து தேர்வு செய்து அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வேலை பார்க்குமானா பார்க்கும், ஏன் பார்க்காம போகும்? பாலவ கரணத்துக்கு உண்டான விலங்கு வந்து புலி. அப்போ புலியை வந்து ஐயப்பன் வந்து வாகனமாக வச்சுருக்காரு. அப்போ அதனால் அது வந்து வேலை பார்க்கும். ஆனால் 100% யோக பலனை தருமா? காரிய சித்தியை வந்து தருமா? தராது. என்ன காரணம்? அவர் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறிடுது. பரிகாரங்கள் மட்டும் எப்படி எல்லாத்துக்கும் ஒன்றாவே வேலை பார்க்கும்? அப்போ பரிகாரங்கள் அப்படின்னு வரும்போது ஜாதகத்தில் உள்ள இந்த கரணத்தினுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி மாறிவிடும் என்பதுதான் வந்து உண்மை. இந்த கரணத்தினுடைய தன்மை என்பது கரணநாதன் நின்ன இடத்தோட மட்டும் கிடையாது. இப்போ கரணாதிபதிக்குன்னு ஒரு வீடு இருக்கு இல்லையா? அப்போ வந்து ராகு பகவான் சொந்த வீடு இல்லை, அவருக்கு என்ன ஜோதிட விதி வந்து என்ன சொல்கிறது? ராகு பகவான் நிற்கிற இடம் வந்து அவருக்கு சொந்த வீடுன்னு ஒரு விதி இருக்குது. அப்போ அந்த வீடு முழுவதுமே அந்த தன்மை என்பது இருக்கும். வீட்டில் மொத்தம் 30 டிகிரி இருக்குது, 2.25 நட்சத்திரம் இருக்குது, 9 பாதங்கள் வந்து இருக்குது. எல்லா இடத்துலையுமே அந்த கரணத்தினுடைய தன்மை என்பது இருக்கும். அந்த வீட்டு அதிபதி இப்போ மேஷத்தில் வந்து ராகு நிற்கிறாரு, அந்த வீட்டு அதிபதி செவ்வாய், அவரிடமும் அந்த கரணத்தன்மை இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கரணத்தினுடைய 3 நட்சத்திரங்கள். இப்போ வந்து பாலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த 3 நட்சத்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானுடைய நட்சத்திரங்கள், கரணாதிபதி நட்சத்திரங்களாக வருவாங்க. இப்போ இதில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் இது எப்படி வேலை பார்க்கும்? சரி, இந்த ராகு கேதுக்களுடைய பார்வைகள் இருக்குல்ல, 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இப்போ இதில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அவருக்கு வந்து அந்த கரண தொடர்பு கிடைக்காம போயிருமா? இப்போ அவர் எப்படி வேலை பார்ப்பார்? இப்படி நம்ம வந்து ஆய்வுகள் செய்து தீர்க்கமாக அந்த கரணத்தினுடைய தன்மைகள் இங்கெங்கெல்லாம் இருக்குது, இதில் இவர் இந்த வழிபாடுகளை செய்யும்போது நல்லா வந்து யோக பலன்கள் நிறைய கிடைக்கும் இருக்குது, நல்லா டெவலப் ஆவார் அப்படின்னு நம்ம வந்து தீர்மானிக்கணும். பொதுவாக நம்ம வந்து ஐயப்பனை வந்து வழிபாடு பண்ணும்போது ஒரு 30% நன்மைகள் என்பது கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதோட காமனாக எல்லோரும் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, எல்லோரும் காமனாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ராகு பகவானுக்கு உண்டான வழிபாடுகள் எல்லாமே ரெகுலராக நம்ம வந்து பண்ணலாம். நீங்கள் வந்து சபரிமலைக்கே தான் போகணுன்ற தேவையில்லை. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சபரிமலை, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஐயப்பனை வந்து வழிபாடு பண்ணலாம். அடுத்தது அந்த புலியை வந்து வைத்திருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து கும்பிடலாம். அடுத்தது என்ன பண்ணலாம், அவருடைய காரக தெய்வத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். ராகு பகவானுக்கு உண்டான காரக தெய்வம் என்ன? ராகு பகவான் அவரை வந்து நீங்கள் வந்து காரக தெய்வமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க புற்று வழிபாடு பண்ணலாம். மாரியம்மன் காளியம்மன் வழிபாடை ரெகுலராக பண்ணிக்கலாம். அதுவும் வந்து யோக பலனை வந்து தரும் நமக்கு. அடுத்தது அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு வந்து தில்லை நடராஜர், அந்த வழிபாடை ரெகுலராக எடுத்துக்கலாம் நம்ம. சுவாதி, இப்போ சுவாதிக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு வந்து மகாலட்சுமி வழிபாடு, அதை ரெகுலராக பண்ணலாம் நம்ம. சதய நட்சத்திரம், அதற்கு உண்டான தெய்வம் வந்து யமதர்மன். அப்போ வந்து என்னென்னா ஒரு பாலவ கரணத்தில் பிறந்து ஆயுள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து நமக்கு இருக்குது அப்படின்னா யமதர்மனை போயிட்டு வழிபாடு பண்ணலாம். இப்படி அதில் அமர்ந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி ரெகுலராக அல்லது ரெகுலராக அந்த வழிபாடுகளையெல்லாம் வந்து பண்ணும்போது நம்ம வந்து என்னென்னா ஒரு 60% யோக பலன்களை வந்து நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். 100% வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகத்தில் வந்து ஆலோசனைகள் செய்து அதன்படி நம்ம வந்து வழிபாடுகளை எடுத்துக்கும் போது தான் நம்மளுக்கு 100% யோக பலன்கள் வந்து கிடைக்கும். அல்லது இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஜூம் கிளாஸு நேரடி வகுப்பெல்லாம் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது ஜூம்லேயோ வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்படி கரணத்தை பற்றி நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கலாம். இன்னும் வந்து நிறைய இருக்குது விஷயங்கள், கரணத்துக்குள்ளார இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
மேலோட்டமாகவே வந்து பலன்களை நிர்ணயிப்பதோ, குணங்களை வந்து நிர்ணயிப்பதோ, பரிகாரங்களை வந்து நிர்ணயிப்பதோ, வழிபாடுகளை நிர்ணயிப்பதோ வந்து தவறான கருத்து. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 22 வருட அனுபவங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கு. இப்போ நம்ம பார்க்குற திதியோககரண வழிமுறைகள் என்பது வேறு, பரிகாரங்களை வந்து தேர்ந்தெடுப்பதற்கு உண்டான யுக்திகள் வந்து வேறு, பாடத்திட்டங்கள் என்பது வேறு. எல்லாமே இதுவரை எங்கேயுமே வந்து கேள்விப்படாத ஒரு புதிய கோணத்திலாக இருக்கும் எல்லாமே. ஆனால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நேரங்கள் வாய்ப்புகள் அமையும் போதெல்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இன்று உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திதியோகரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணன், சேலம். நன்றி, வணக்கம்.